அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மதுரை செல்லூர் செல்லூர் பகுதியில் நம்ம இருக்கிறோம். நம்ம நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை செல்லூர் திருவப்புடையார் கோயில். திருவப்புடையார் கோயிலுக்கு எய்த்தாப்புல நம்ம நிற்கிறோம். அந்த திருவப்புடையார் கோயில் வந்து ஒரு சிவன் தலம். சிவன் சிவன் தலம். அதாவது இந்த கோயிலுக்கு வந்து வரலாறு இருக்குது. இப்போ நான் எனக்கு வந்து நாற்பது வயசு ஆகுது. எங்கள் அம்மா பிறக்கும் போது இந்த கோயில் இருந்திருக்கு. எங்கள் தாத்தா பார்த்துருக்காரு இந்த கோயிலை. அப்போ கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷத்துக்கு மேலாக இந்த கோயில் நம்மளுக்கு தெரிஞ்சே இருக்கு. அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் முன்னாடி இருந்திருக்கோம் என்னன்றது நம்மளுக்கு தெரியலை. இப்போ நம்ம எங்கள் தாத்தா பார்த்துருக்காரு, அடுத்து எங்கள் அம்மா பார்த்துருக்கு இந்த கோயிலை. இப்போ நான் பார்த்துருக்கேன். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே செல்லூர் தான். அப்போ ஒரு நாற்பது வருஷமா நானே இந்த கோயிலை பார்த்துருக்கேன்னா அப்போ பாருங்க, இது பழமை வாய்ந்த ஒரு சிவன் தலம் இந்த கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் ஒரு ஒரு வருடத்துல வந்து கும்பாபிஷேகம் வைக்க போகிறாங்க. இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சிவன் தலம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நிறைய வரலாறு சொல்கிறாங்க. அது வந்து நம்ம வந்து செல்லூர் பகுதி மக்களும் வந்து தெரிஞ்சுக்கிறணும், அதே நேரத்தில் மதுரை மக்களும் தெரிஞ்சுக்கிறணும். இந்த திருவப்புடையார் கோயிலுடைய மகிமை என்ன அப்படின்றத பார்த்தோம்னா, இந்த கோயில் எப்படி தோன்றி இருக்கு அப்படின்னு சொல்லி வரலாறை நம்ம படிச்சு பார்த்தோம்னா, ஒரு பெரிய மன்னன் ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. அந்த மன்னன் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சிவ பக்தராக இருந்திருக்கிறாரு. அவர் தினந்தோறும் சிவனை வழிபடுறவர். எங்க போனாலும் சிவனை வழிபட்டுக்கிட்டே இருப்பாராம். அப்ப அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு நாள் வந்து காட்டுக்கு வேட்டைக்கே என்னமோ போயிருக்காரு. போயிட்டு வரும்பொழுது இந்த பகுதியில் வந்துட்டாராம். வரும்பொழுது என்ன பண்ணியிருக்கிறாரு, சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து இவங்க வந்து இங்கே தங்குற மாதிரி ஆகி போச்சான். அப்ப சரின்னு சொல்லி காட்டுல தங்கும் பொழுது அவர் வந்து எப்பயுமே சாப்பிடும் பொழுது சிவன் வச்சு முன்னாடி தான் சாப்பிடுவார். அன்னைக்குன்னு பார்த்து இங்கே தங்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சான். அப்போ அவர் என்ன பண்றாரு, நம்ம வரலாறை படிச்சு பார்த்ததுல சொல்றோம். அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, சிவன் கோயில்கிட்ட தான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அவர் மன்னன் கூட வந்தவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு ஆப்பை வந்து மர ஆப்பை வந்து எடுத்துட்டு வந்து ஒரு சிவன் மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறாரு. சிவன் மாதிரி ரெடி பண்ணி ஒரு ஆப்பை வந்து ரெடி பண்ணி ஒரு சிவன் மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறாரு. அப்போ ரெடி பண்ணோடனே மன்னன்ட்ட வந்து வாங்க அந்த சிவன் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னோடனே அவரு சாமியை கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டாராம். அதுக்கப்புறம் தான் தெரியுதா இது வந்து நம்ம கூட இருந்த தளபதி வந்து ரெடி பண்ணியிருக்கிறாரு ஆப்பை வச்சு சிவன் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு, இறைவா என்னை மன்னிச்சிரு, இந்த மாதிரி நாங்கள் வந்து கூட வந்தவர் பண்ணிட்டார் அப்படின்னு. இறைவன் வந்து அதனால ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு வரலாறு. இவர் இவர் வந்து அதை வந்து ஒரு ஆப்பனூர் ஆப்பை வச்சு ரெடி பண்ணுறதுனால சிவ சிவனை வந்து எப்படி பண்ணாரு, ஆப்பனூர் ஆப்பனூர் சாமின்ற மாதிரி இங்கே அவதாரம் எடுத்த மாதிரி ஒரு வரலாறு நம்ம படிச்சதுல இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு வரலாறு என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்தன் வந்து இங்க வந்து தொடர்ந்து தவம் பண்ணாராம். தொடர்ந்து தவம் பண்ணி என்ன பண்ணியிருக்கிறாரு அந்த பக்தன் வந்து, நான் வந்து மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் ஆகணும், ஒரு குபேரன் ஆகணும் அப்படின்னு நினைச்சவர் வந்து அவர் வந்து தொடர்ந்து தவம் பண்ணாராம். தவம் பண்ணும் பொழுது இறைவன் வந்து என்ன பண்ணாராம், பரவாயில்ல அந்த பக்தன் வந்து ரொம்ப தவம் பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அவருக்கு வந்து உடனே வந்து நீ பெரிய செல்வந்தன் ஆயிரு அப்படின்னு சொல்லி ஒரு வரம் கொடுத்துட்டாராம். வரம் கொடுத்த உடனே அவர் வந்து செல்வந்தன் குபேரன் ஆயிட்டாராம். அவர் வந்து என்ன பண்ணிருக்கிறாரு, குபேரன் ஆனவர் உடனே அவருக்கு வந்து தலக்கணம் ஏறிடுச்சான். ஏறி அந்த இறைவன் கூட வந்த இறைவனுடைய மனைவியோ வந்து அவர் வந்து தவறான ஒரு கண்ணோட்டத்துல பார்த்துட்டதாக வரலாறுல சொல்றாங்க. உடனே அந்த இறைவனுடைய மனைவி என்ன பண்ணியிருக்காங்க, சகுந்தலா அம்மையா என்னமோ ஒரு அம்பிகைன்னு போட்டு அந்த அம்மா வந்து என்ன சொல்றாங்க, இவர் வந்து என்னை தவறா பார்க்குறான் அவங்க பக்தனு அப்படின்னு சொல்லி பக்தனை வந்து அவங்க வந்து தண்டனை கொடுத்துருக்காங்க. அவர் தண்டனை கொடுக்கும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா உடனே தண்டனை கொடுத்துருக்காங்க. தண்டனை கொடுத்தோன்னே என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது சிவன் வந்து அப்போ வந்து சொல்லியிருக்காரு, என்னுடைய பக்தனை வந்து நீ வந்து தண்டிக்காத, அவன் தெரியாம ஒரு தவறு பண்ணிட்டான், அவனுடைய தவறை வந்து மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காரு, உடனே அவனை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி மன்னிச்சுட்டாராம். அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, தன்னுடைய பக்தனையுமே மன்னிக்கக்கூடியவர் தான் இறைவன் அப்படின்னு சொல்லி தவறே பண்ணாலும் தன்னுடைய பக்தனை மன்னித்தவர், மன்னித்து குபேரன் ஆக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி வரலாறு. அப்போ இந்த திருவாப்புடையார் கோயிலுக்கு வந்து நம்ம வந்தோம்னா செல்வம், நம்ம வீட்டில் வந்து நிறைய செல்வம் வரும், நம்முடைய வீட்டில் வந்து கஷ்டம் வராது அப்படின்ற மாதிரி வரலாறுல சொல்கிறாங்க. அதனால் மிகப்பெரிய ஒரு வரலாறு மிக்க புகழ்பெற்ற கோயில் மதுரையில் இருக்குது. மதுரை செல்லூர் பகுதி. நீங்கள் வந்து வெளியூர்லேருந்து வரணும்னா நம்ம பெரியார் பஸ் ஸ்டாண்டில் பதினேழு சி பதினேழாம் நம்பர் ஏறினீங்கன்னா செல்லூருக்கு வந்துடும். அப்படி வந்து இறங்கி இந்த மாதிரி திருவாப்புடையார் கோயில் அப்படின்னு சொன்னீங்கன்னா வந்துடலாம். மிகப்பெரிய சிவன் தலம். இங்கே பூராமே சிவ பக்தர்கள் நிறையா பேர் வருவாங்க. நிறைய புராணங்கள், பாட்டுகள் இது பூராமே பாடுவாங்க. நல்லா இருக்கும். மாலை நேரத்தில் தொடர்ந்து எல்லா நாளுமே கோயில் இயங்கும். அதே நேரத்தில் காலையில் இது வந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குன்னா காலையில் அன்னதானம் போடுவாங்க. நல்ல ஒரு கோயில், பெரிய கோயிலாக இருக்குது, புகழ்பெற்ற கோயிலாக இருக்குது. பக்தர்கள் பக்தர்கள் அனைவரும் வாங்க, பலன் பெறுங்க, இறைவனை வழிபடுவோம். நன்றி, வணக்கம்.